இப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா விபத்திற்கு ஒரு சவால். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நைட் நேரத்தில் டூ வீலர் ஃபோர் வீலரோட வெளிச்சம் வந்து லைட்டோட வெளிச்சம் அதிகமாக கண்ணு கூசுது. அந்த லைட்டை வந்து டிப் டிம் பண்ணுறது தான் இதோட வேலை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்டிஆர் சென்சார் இருக்குது. எல்டிஆர் சென்சார் வந்து ரிலே வந்து வோல்ட் ஆஃப் வந்து கட் ஆயிரும். கட் ஆனப்போ என்ன ஆகுதுன்னா, இங்கே இருங்க, இப்போ லைட்டோட வெளிச்சம் எதுலேயும் அதிகமாக இருக்குது, இந்த வண்டியில அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வண்டி கிட்ட வருது. இந்த வண்டி கிட்ட வரப்போ இந்த வண்டியோட இதில் இதில் ஏன்னா இதில் தான் செ சென்சார் வச்சுருக்கோம். சென்சார் எந்த வண்டியில் வைக்கிறோமோ அந்த வண்டியில் மட்டும்தான் வந்து லைட்டோட வெளிச்சம் வந்து கம்மியாகும். திரும்ப இந்த வண்டி ஆட் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக திரும்பவும் திரும்ப வந்து லைட்டை வந்து இதாயிரும்.
அரசாட்சியை தனதாக்கி அதன் சாட்சியை நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். பள்ளப்பட்டியின் ஆளுமைகள் சங்கமித்திருக்கும் இந்த அழகிய விழாவில் இரண்டு நிமிடங்கள் மட்டும் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரையை சிறப்புரையாக ஆரம்பம் செய்கிறேன். நமது ஊரில் இத்தனை ஆளுமைகள் இருக்கிறார்கள், இத்தனை எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள், இத்தனை கவிஞர்கள் இருக்கிறார்கள் என்று இந்த ஆளுமைகளை கௌரவிப்பதும் விதமாக இவ்வளவு பெரிய விருது விழாவை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஆஹா,
ஆனால் இந்த இடத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாம் வருத்தத்துடன் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அச்சோ, என்ன சொல்ல போறாரு சொல்லுங்க.
என்னவென்று சொன்னால், நமது ஊரில் பல்துறை வித்தகர்களாக, அறிஞர்களாக, மார்க்க அறிஞர்களாக, தொழில் அதிபர்களாக, முதலாளித்துவம் நிறைந்தவர்களாக வலம் வருகிறார்கள். ஆனால் இதுவரை நமது ஊரில் ஒரே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கூட உருவெடுக்கவில்லை,
அருமை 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 அருமை, சூப்பர்மா. ஒன்னா நீ ஐஏஎஸ் ஆயிரு.
ஒரு நீதிபதி கூட உருவெடுக்கவில்லை, ஒரே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கூட உருவெடுக்கவில்லை.
Rilwan will become I A S. ஆஹா, ஒரு குழந்தை உள்ளத்துல இப்படி பாருங்க. ஆஹா, பேசுமா.
அரசு துறை சார்ந்த போக்கில் நமது சிந்தனை என்பது இல்லாமல் இருக்கிறது. வருங்காலத்திலாவது அரசு துறை சார்ந்த பொறுப்புகளில் பதவிகளில் நமது ஊரின் இளைஞர்களை அமர வைத்தோம் என்று சொன்னால் நமக்கும் சிறப்பு, நமது ஊராருக்கும் சிறப்பாக இருக்கும். எனவே நம் அனைவரின் கவனமும் அதை நோக்கி செயல்படுத்த வேண்டும் என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த பாப்புலர் எக்ஸ்பிரஸ்க்கும் ppt எக்ஸ்பிரஸ்க்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
பலத்த கிளாப் கொடுங்க. ஆஹா, என்ன அருமை, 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 அருமை.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். புத்தாண்டு கவிதை. ஜனவரி ஒன்னாம் தேதி ஆண்டுதோறும் புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் மதம், இனம், மொழி வேறுபாடில்லாமல் மக்கள் வரவேற்கிறார்கள். மக்கள் மத்தியில் புதிய நம்பிக்கையையும் உறுதியையும் கொண்டு வருகிறது. இந்நாள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. வெற்றிகள் பதியட்டும், தோல்விகள் தேயட்டும், புன்னகை பூக்கட்டும், முயற்சிகள் முளையட்டும், இன்பங்கள் பெருகட்டும், இயலாமை விலகட்டும், புதுமைகள் பிறக்கட்டும், நல்லதே நடக்கட்டும், நாணயம் திறக்கட்டும், இன்பம் தொடர இதயம் குன்பம் தொலைய, தொல்லைகள் மறைய, இது யாவும் இனியவையாய் அமைய.
ஆ, அருமை, அருமை. ஆஹா, பாரியா.
நன்றி.
அருமை, அருமைடா. புஷ்பா.